உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வேளுக்குடி சுவாமி அவர்களுக்கும் வேதாந்தம் அவர்களுக்கும் இந்த டிடிடி தேவஸ்தான நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பிரணாமங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அவையை அலங்கரிக்கும் ராம பக்தர்களுக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஒரு சுதினம், நம்ம எல்லோருக்கும் சுதினம், எனக்கு மிகவும் பாக்கியமான சுதினம். இன்றைக்கி ஃபங்க்ஷனுக்கு வரதுக்கு முன்னாடி நான் தமிழ் டேட் கேலண்டர் பார்த்தேன். அப்படி அதில் நட்சத்திரம் பார்த்தாக்க உத்தரம்னு இருக்குது. உத்தரம் திருவரங்கம் பெரியபிராட்டியினுடைய நட்சத்திரம். ஸ்ரீ ரங்கநாதன் இக்ஷ்வாகு வம்சத்துக்கு குலதெய்வம் குலதனம். நாம் ரங்கநாதர் ரங்கநாயகி பிராட்டின்னு பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. துவாமே வகு கசிவரே தத்ரீம் லோகநாதம் கிம் தைரத்த கலக மலினகி கிம் சிதுத்தீரிய மக்னகி என்று சுவாமி தேசிகன் சொல்லியிருக்கிறார். ஆகையினாலே அப்படி தினமாக அமைந்திருக்கிறது. உடனே பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தேன். 17.75 நாழிகை தான் உத்தர நட்சத்திரம். இருந்தாலும் இந்த நட்சத்திரம்னு உத்தரம் தான் சொல்லணும். ஆனால் இப்போ நிகழ்ச்சி நடக்கச்ச ஹஸ்த நட்சத்திரம் வந்துடுது. ஆழ்வார் பாசு சொல்கிற போது கிருஷ்ணாவதாரத்தை சொல்லிச்ச அத்தத்தின் 10ஆம் நாள் என்று அவருடைய திருநட்சத்திரத்தை சொல்கிறார். அது ரோடிலிருந்து எண்ணாமல் அஸ்தத்திலிருந்து பின்னாடி போக வேண்டும். அப்படி போனால் அதுவும் ஒரு விசேஷமாக இருக்கிறது. ஏனென்றால் பேரருளாளனாக அத்திகிரியில் காஞ்சிபுரத்தில் நம் எல்லாரையும் அருள்பாலிக்கும் வரதராஜ பெருமானின் திருநட்சத்திரம் அஸ்தமாக இருக்கிறது.
நமக்கு பிரதானமான 106 திவ்ய தேசங்களிலே பிரதானமான திவ்ய தேசங்கள் திருவரங்கம், திருவேங்கடம், காஞ்சிபுரம். இன்று இந்த நிகழ்ச்சி டிடிடி தேவஸ்தானம் நடக்கிறது. ஆக 3 திருத்தலங்களும் ஒன்றாக அமைந்திருப்பது ஒரு விசேஷமாக இருக்கிறது. திருவேணி சங்கமமே சொல்லலாம். ஏன்னா ramar அவதரித்தது அயோத்தி, அது உத்தரப்பிரதேசம் இருக்குது, அங்கே திருவேணி இருக்குது. இங்கே இந்த திருவேணி அமைஞ்சிருக்கு. அது மாத்திரம் இல்லை, சுந்தரகாண்டத்தில் திருஜடைங்கிற ஒரு ராட்சசி அவள் கண்ட சொப்பனத்தை சொல்லுகிறாள். மற்ற ராட்சசர்களுக்கும் சீதா பிராட்டியும் சொல்லுகிறாள், சீதையை நீங்கள் ஹிம்சிக்கிறீர்களே, நான் கண்ட சொப்பனத்தை கேளுங்கள் என்று சொல்லி ராமன் ராவணனை சம்ஹாரம் செய்து லங்கை அசுரர்களை அழித்து சீதா பிராட்டியுடன் 4 தந்தங்கள் கொண்ட யானையின் மேல் ஏறி வடக்கே புறப்பட்டு போவதை சொப்பனத்தை கண்டேன் என்று சொல்கிறாள். அவள் திரிஜட்டை, அங்கேயும் 3 சேருகிறது, 3 ஜடையாக சேருகிறது. இது இன்னொரு விஷயம் என்ன என்றால், இந்த அயோத்தி விவகார கேஸில் வாதம் செய்த வழக்கறிஞர்கள் 3 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். என்னுடன் சீரியஸ் வைத்தியநாதனும் யோகேஸ்வரனும் கூட இருந்து உதவி செய்தார்கள். அங்கேயும் 3 வழக்கறிஞர்கள் ஒரு திரிவேணியாக அமைந்திருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது எல்லாமே சுயமேவ காரியத்தி என்று ஸ்ரீ ராமபிரானே ஏற்பாடு செய்த மாதிரி இருக்கிறது. அதுவும் தவிர இந்த விழாவிற்கு சிக்கனம் வைத்தாற்போல் வேளுக்குடி சுவாமி அவர்கள் பிரவச்சனம் செய்ய போகிறார்கள். அயோத்தியிலே ராமாவதாரம் என்ற தலைப்பில் பிரவச்சனம் செய்ய போகிறார். இந்த பிரவச்சனத்திலே பெரிய சக்கரவர்த்தியாக வழங்கும் மகா ஞானியான வேளுக்குடி சுவாமிகள் உபதேசிக்கப் போகிறார். இந்த தேவஸ்தானம் ஒரு சர்க்கரை பந்தல். அதிலே வேளுக்குடி சுவாமிகள் உபன்யாசம் பண்ணும்போது சர்க்கரை பந்தலிலே தேன்மழை பொழிந்தாற்போல் அமிர்த வருஷமாக இருக்கப் போகிறது.
இப்படி ஒரு சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டு இன்று நடக்கப் போகிறது. வேளுக்குடி சுவாமி என்று சொல்லுகிற பொழுது வேள்விக்குடி என்று சொல்ல வேண்டும். அது மருவி வேளுக்குடின்னு ஆயிடுது. அங்கே அவர் முன்னோர்கள் எல்லோரும் நிறைய வேள்வி செய்து வேள்வி காத்திருக்கிறார்கள். ராமாயணத்திலே வேள்விக்கு ஒரு முக்கிய அம்சம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணாவதாரத்திலே அவனுடைய குழந்தையாக இருந்தபோது அவனுடைய பல லீலைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ராமாவதாரத்தில் வால்மீகி ஒரு லீலையும் சொல்லவில்லை. அவன் அரச அவதாரத்தை சொல்லி அந்த கொண்டாட்டத்தை சொல்லி உடனே விஸ்வாமித்திரர் வந்து விட்டார். ஸ்ரீ ராமபிரான அவர் வேள்வியை காக்கிறதுக்காக கூப்பிடுறதுக்காக தசரத்தை கேட்கறதுக்காக அங்கே விஸ்வாமித்திரர் வந்து அப்படிங்கிறார். வால்மீகிக்கு அவசரம். ஏன்னு கேட்டால் ராமாவதாரம் ராவண சம்ஹாரம் பண்ணணும், சரணாகதி தர்மத்தை ஸ்தாபிக்க வைக்கணும் என்பதற்காக எடுத்த அவதாரம். அகம் தாசரதி பூத்வா ஹனிஷ்யாமி தசானனம் என்று சொல்லி அவரே சூஸ் பண்ணி அயோத்தியிலே தசரத புத்திரனாக பிறக்கிறார். இரண்டாவது, அந்த வேள்விக்கு ஏன் அழைத்து கொண்டு போகும்போது விஸ்வாமித்திரர் ராமலட்சுமணனுக்கு முதலிலே பலாம் அதிபலாம் என்று இரண்டு மந்திரங்களை சொல்லிக் கொடுக்கிறார். ஏனென்றால் அது தூக்கம், தாகம், பசி ஒன்றும் இல்லாமல் ஒருவரை காப்பாற்றும். இவர் வனவாசத்திற்கு அவரை தயார் செய்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் எல்லா சஸ்திரங்களிலும் வித்தையிலும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அவையெல்லாம் அவர் பரமேஸ்வரனிடம் கற்றுக்கொண்ட வித்தை. அவர் வசிஷ்டருடன் யுத்தம் செய்வதற்காக பரமேஸ்வரன் தபஸ் செய்து கற்றுக்கொண்ட வித்தை. இவ்வளவு சஸ்திர வித்தையும் ராமன் சொல்லிக் கொடுக்கிறார். ஏனென்றால் ராமணராமன் யுத்தத்திற்கு இந்த சஸ்திர யுத்தம் நாலேஜ் தேவை. ராமபிரான் அதை கற்றுக்கொண்டு விட்டு சும்மா இல்லை. அவர் விஸ்வாமித்திரரிடம் இதை எப்படி பிரயோகம் செய்துவிட்டால் திருப்பி எப்படி வாபஸ் வாங்குவது என்று சந்தேகம் கேட்கிறார். ஏன் கேட்கிறார் என்றால், அஸ்திரத்தை பிரயோகம் செய்துவிட்டு அவன் அப்புறம் காலில் வந்து விழுந்தால் இந்த அஸ்திரத்தை வாபஸ் வாங்க தெரிய வேண்டும். அதற்காக விஸ்வாமித்திரர் வேண்டிக் கொள்கிறார். ரெண்டு விற்த்தாந்தம். ஒன்று காக்காசுர விற்த்தாந்தம். பிரயோகம் பண்ணிட்டார், தெரிவிக்கிறான் சம்பரஸ்கிரமிய தமிழகம் சனகதான் காலில் வந்து விழுறான்.
அது பிரயோகம் பண்ணிவிட்டார், அதை வித்ட்ரா பண்ணி ஆகணும், மந்திரத்தை அங்கே உபயோகப்பட்டது. ஆனால் ஒரு பிராணனை கொல்லணும்னு விட்டவர் அஸ்திரமாயினாலே அவன் பிராணத்தை எடுக்காமல் ஒரு கண்ணின் பிராணத்தை எடுத்து விட்டார், அவனை காப்பாற்றி விட்டார். இரண்டாவது சவுந்தரராஜன், இவர் 3 நாள் திருப்புல்லாணியில் தர்பாசனத்தில் இருந்த பொழுது உடனே வரவில்லை. மிக கோபம் கொண்டு சாகரம் சோஷயிஷ்யாமி என்று பாணத்தை எடுத்து விட்டார். அப்போது சமுத்திரராஜன் சரணாகதி பண்ணுகிறார். உடனே அந்த பாணத்தை திருப்பி வேறொரு அத்வான பாலைவனத்தை அது திருப்பி விடுகிறார். அதற்காக இதை முன்னாடி கேட்டுக்கொள்கிறார். ஏனென்றால் சரணாகத வசனம் ஆகினாலே வேள்விக்கு இவர் அழைச்சின்னு போக வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. சரணாகதம் சொன்னாலே ராமாவதாரம் முன்று நிற்கிறது, முன்பாக நிற்கிறது. அவர் யுத்தத்திலே அவருடைய இடது கரம் வலது கையை பார்த்து ஊனுக்கு பின் உணவுக்கு முன் என்று, சாப்பாடு என்றால் நீ முன்னாடி போகிறாய், வேலை என்றால் பின்னாடி வருகிறாய், என்னை முன்னாடி பின்னாடி யுத்தத்துக்கு தள்ளிவிட்டு நீ பின்னாடி போயிருக்கியே ஏன்னு கேட்டார். உனக்கு ராமன் திருக்கரங்களை பற்றி தெரியாதா? நான் அந்த அஸ்திரத்தை பிரயோகம் பண்ணுவதற்கு முன்பு அவனுக்கு இன்னொரு சந்தர்ப்பம் கொடுத்து அவனை ரட்சிக்க போறியா என்று அவனிடம் பர்மிஷன் கேட்கிறேன் அப்படி என்று அது இதை கேலி செய்தது என்று ஒரு கதை சொல்லுவார்கள். அப்படி சரணாகத சாஸ்திரத்தை அனுஷ்டித்தார் ராமபிரான். இந்த இரண்டு காலமாக தான் வேள்விக்கு விஸ்வாமித்திரர் அழைத்து கொண்டு போகிறார். மூன்றாவது என்ன விசேஷம் என்றால், வசிஷ்டர் சரணாகதி சாஸ்திரம் சொல்லிக் கொடுத்தார். ஆனால் சரணாகதி சாஸ்திரத்தில் ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனில் அவர் ஃபெயில் ஆகிட்டார். அவன் திரிசங்கு வந்து சரீரத்தோடு மோட்சத்தை ஒன்று கழிக்கிறான். அப்போது அவர் வசிஷ்ட புத்தரோட சாபம், அவனுக்கு சாபம் தான் கிடைக்கிறது. விஸ்வாமித்திரர் காலில் போய் விழுறான். சரி, நீ காலில் விழுந்துவிட்டேன், உன்னை நான் அனுப்புகிறேன் என்று சொல்லி மேலே அனுப்பினான். இந்திரன் கீழே தள்ளினான். அப்பொழுது அந்நியம் இந்திரனும் கரிஷ்யாமி லோகோவாசியாத் அனீந்திரக, நான் இந்திரனை வேறொரு இந்திரனை சிருஷ்டிக்கிறேன் அல்லது இன்னொரு லோகம் செய்து அதற்கு உன்னை அனுப்புகிறேன் என்று சொல்லி ப்ராக்டிக்கலையும் ஃபெயில் அவர் தேர்ச்சி பெற்றவர். அவரிடம் ப்ராக்டிக்கல் கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காகவும் அவரிடம் சென்றிருக்கிறார்கள். ப்ராக்டிக்கல் சொல்லிக் கொடுத்து விட்டார். அவர் அந்த பரீட்சையில் பாஸ் பண்ண வேண்டும். ஆகினால் இவரை மிதிலைக்கு அழைத்து கொண்டு போகும் சமயத்திலே அங்கே அனுசூய அகல்யை அகல்யை கல்லாக இருக்கிறாள். அவள் மேல் இவர் திருவடி பட்ட, அவர் மேல் இவர் திருவடி பட்ட உடனே அவருக்கு சாபம் விமோசனம் ஆகிறது. ஸோ ப்ராக்டிக்கல்லையும் பாஸ் ஆகிடுவார். ப்ராக்டிக்கலில் பாஸ் ஆனால் தான் பிராட்டியை திருமணம் செய்யறதுக்கு அருகதை ஏற்படும், இல்லைன்னா ஏற்படாது. ஏனென்றால் அனுமான் இந்த ராட்சசிகளை நான் வதம் செய்கிறேன் என்று சொன்ன பொழுது நகச்சின் நாபராதிதே நாபராயது அப்படி நாபாபா அப்படின்னு சொல்லி பிராட்டி கேட்கிறார். குற்றம் செய்யாதவர்கள் யாரானும் இருக்கிறார்களா, அவர்களை நான் மன்னிக்கிறேன் என்று சொல்கிறார். ராமரும் விபீஷணன் வந்த சமயத்திலே வானரங்கள் எல்லாரும் என்ன செய்யலாம் என்று கேட்கிறார். பிறகு ராமன் சொல்லுகிற போது சுக்ரீவனிடம் ராமர் சொல்லுகிறார், விபீஷணாவா சுக்ரீவ எதிவா ராவணஸ்வயம், ராவணனே வந்தாலும் சரணாகதி பண்ணால் அவனை நாம் ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லுகிறார். இது ராமாயணத்தின் சாரமாக இருக்கிறது. இந்த சதசிலே இந்த பிரவச்சகர்த்தாவான மகான் இருக்கும் சதசிலே நான் இதுவரைக்கும் பேசினதே ஒரு சிறிய அதிக பிரசங்கம். ஆகையால் இதோடு நான் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அவருடைய பிரவச்சனத்துக்காக நீங்கள் எல்லாரும் காத்து கொண்டிருப்பீர்கள். அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் எனக்கு இன்றைக்கி கிடைத்தது. நான் செய்த பாக்கியம். அத்தியமே ஜபலம் ஜன்ம ஜீவிதம் ச சுஜீவிதம் என்று சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். ஓம் ஸ்ரீ வெங்கடேசாய, ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய. ஸ்ரீராமன் திருவடியே சரணம். அடியே க்ஷமிக்கணும். மனசுக்குள்ளே ஒரு ஆச்சாரியனை தேர்ந்தெடுத்து அவரை சேவிச்சுட்டு பேச ஆரம்பித்தேன். ஏதோ ரெண்டு வார்த்தை வந்திருந்து நன்னா வந்திருந்தாக்க அது அவரை சேர்ந்த ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தை சேர்ந்தது. ஏதானும் தப்பாக பேசியிருந்தேன்னா அது என்னுடைய பிழைன்னு சொல்லி எல்லாரும் என்னை க்ஷமிக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன்.